வணக்கம். நம்ம இன்னைக்கு புகழ்பெற்ற நடிகர், அனைவராலும் சிம்பு, எஸ்டிஆர், லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்று அன்போடு அழைக்கக்கூடிய திரு சிலம்பரசன் அவர்களுடைய ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். சிலம்பரசன் அவர்களை பற்றி பார்க்கணும்னா, அவர் டி ராஜேந்தர் அவர்களுடைய மகன். அவங்க ஃபேமிலியே ஒரு கலைத்துறை சார்ந்த ஃபேமிலியாக தான் இருக்குது. இவர் ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாகவே இருந்து திரைத்துறையில் இன்ட்ரடியூஸ் ஆனார். இவர் வந்து பல்வேறு திறன் பொருந்தியவராக இருக்காருங்க. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2022 அஸ் அ ஹீரோ லெவலுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது காதல் அழிவதில்லை அப்படிங்கிற படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். அப்போலேருந்தே அவர் வந்து சினிமா துறையில் ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். ஆனால் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை நட்சத்திரமாக சிறப்பாக செயல்பட்டவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், ஒருத்தர் குழந்தை பருவத்திலேருந்தே சிறந்து விளங்கணும்னா அவருக்கு 8ஆம் இடம் சார்ந்து சிறப்பான யோக பலன்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். கிரிக்கெட் லெஜெண்ட் சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு யங்கேஜ் ஒரு 15 வயசுக்குள்ளேயே வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு அமைப்பு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 8ஆம் இடம் யோகமாக இருந்துச்சு. நான் அவரோட கம்பேர் பண்ணல, இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் எப்படி சிறப்பாக இருக்குது, அது மூலமாக வந்து இவர் எப்படி யங்கேஜ்லேருந்தே ஒரு ஒரு ஃபெமிலியர் ரீச் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர், ஒரு கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. தமிழ்நாடு அரசோட உயரிய விருதான கலைமாமணி அப்படிங்கிற அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு. இது இல்லாமல் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. சீமா, எடிசன்ஸ் அப்படின்னு திரைத்துறை சார்ந்த நிறையா விருதுகள்லாம் வாங்கியிருக்காருங்க. இவர் ஒரு ஆக்டர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர், சிங்கர், சாங் ரைட்டர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டர், டைரக்டர் அப்படின்னு பல்வேறு இவர் வந்து அந்த பல்வேறு டேலண்ட்ஸை வந்து ஒருங்கே பெற்றவராக இருக்காருங்க. அது வந்து இவரோட கிரேட்னஸ்னு சொல்லலாம். இவர் வந்து இவருக்கு கூட பிறந்தவங்க 2 சகோதரர்கள், ஒரு சகோதரர், ஒரு சகோதரி. இவர் வந்து பிக் பாஸ் அல்டிமேட்டுங்கிற ப்ரோக்ராமில் ஆங்கராக கூட செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருமே அறிந்தது தான். ஒரு சினிமா ஆக்டராக மட்டுமே இல்லாமல் ஒரு மியூசிக் ஆல்பம்ஸ் எல்லாம் இவர் வந்து நிறையா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காருங்க. அதெல்லாம் நல்ல ரீச் இருந்துச்சு. அது சார்ந்த சில கான்ட்ரவர்சிஸ் கூட அவருக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த பீப் சாங்ஸ், சில இது பெண்கள் சம்மந்தப்பட்ட சில கான்ட்ரவர்சிஸ் இருந்துச்சு. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி ஒரு சிறந்த ஒரு முன்னணி நடிகராக இன்றைக்கி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பல்வேறு திறன், பல்வேறு அமைப்புகள் இவ்வளோ சிறப்பாக அமைப்பட்டதுக்கு அவரோட ஜாதக கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு அவருக்கு பலனுள்ளதாக அமைச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ அவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட ராசி கட்டம் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. மேச லக்னம் துலாம் ராசியில் பிறந்திருக்காரு. அவருக்கு லக்னத்தில் 3ஆம் இடம் வந்து ராகு இருக்குது. மற்றும் 7ஆம் இடத்துல உச்ச சனியும் சந்திரனும் சேர்ந்த அமைப்பு இருக்குது. 8ஆம் இடம் குருவும், 9ஆம் இடம் கேதுவும் புதனும் சேர்ந்த அமைப்பு, 10ஆம் இடம் சூரியனும், 11ஆம் இடம் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்ந்த அமைப்பு மிக சிறப்பான ஒரு நல்ல கிரக அமைப்பை கொடுத்திருக்கின்றது.
இவர் வந்து லக்னாதிபதியான செவ்வாய் 11ல் இருக்கார். பொதுவாக லக்னாதிபதி இந்த 11 இந்த இடத்துலலாம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அரசியல் ஈடுபாடு இயல்பாகவே வந்துடும். நம்ம டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி சந்திரன் 11 உச்சமாக இருப்பார். பட் நான் அவரோட கம்பேர் பண்ணுறதுக்காக இல்லை. பட் இவருக்கு வந்து நிச்சயமாக அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றும் கலைத்துறை சார்ந்து செயல்படுபவர்கள், இவர்கள் உயர் இலக்கு லட்சியம் கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைட்டீரியாவுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இப்படி தான் இருக்கணும், சரி தப்பு அப்படிங்கிறதுல ஒரு பாயிண்ட் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப இதாக இருப்பாங்க. அதே நேரம் மற்றவங்க மேலேயும் அன்பாகவும் ஒரு ஒரு சிஸ்டம்க்கு உட்பட்டு சில விஷயங்களை, மக்களுக்கு புரியாத விஷயங்களை இவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவரோட ரெண்டாம் அதிபதி செவ்வாயும் கூட 11ல் சேர்ந்துருக்கு. இவரோட கிரக சேர்க்கை அமைப்புகள் எப்படி இவருக்கு வலுவாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இவருக்கு உச்ச சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பாருங்க. அதிகமாக வந்து உணர்வுகளுக்கு மயங்கக்கூடியவராக இருப்பார். மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கேதுவும் புதனும் சேர்ந்த அமைப்பு, இவங்க வந்து மனதால் இயங்கக்கூடிய தன்மைகளை அதிகம் கொடுக்கும். இவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராக இருப்பார். சிந்தனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். மற்றவங்களோட சிந்தனைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வீனஸ், அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்த அமைப்பு, அது வந்து நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலை, ஒரு ஆடை அலங்காரம், டிசைன், ஒரு கலைப்பொருட்கள் சார்ந்து, ஆபரணம் சார்ந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்குங்க. அதே மாதிரி உணவு சார்ந்த நாட்டம், உடல் சார்ந்த, அதாவது உடம்பை ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ண அப்படிங்கிறதுக்கெல்லாம் அது ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. இப்போ வந்து அவரோட கிரக சேர்க்கை அமைப்புகளை பார்த்தோம். இப்போ அவர் லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதி ரெண்டுமே வந்து 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தோம். மூன்றாம் இடம் ராகு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு கேது 3 11 இது மாதிரி அமைப்பெற்ற அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்களுடைய சகோதர அமைப்புக்கு வந்து கடமைப்பட்டவர்களாக இருப்பாங்க. இவர் வந்து அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது சில கான்ட்ராவர்சிஸ் வர்றதுக்கு, அதே மாதிரி மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும், ஆறாம் அதிபதியான புதனும் ஒன்பதாம் இடம் சார்ந்ததுனால தான் இவர் கலைத்துறை இந்த சாங்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் அவர் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதை திறன்பட கையாண்டு அதுலேருந்து வெளியே வந்து இப்போ ஒரு சிறந்த நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய திருமண அமைப்புகளை பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல வந்து அதாவது உச்ச சனியும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இவருக்கு அதே நேரம் ஏழாம் அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல வர்றது பார்த்தீங்கன்னா, இவருக்கு மிக தாமத திருமண அமைப்பை தான் கொடுக்குதுங்க. அதே தாமதமாக இருந்தாலும் இவர் வந்து ஒரு வெளிதேச, வெளி மாநில, வேற்று மொழி பேசக்கூடியவங்க, வேற்று சமூக அமைப்புகள், அது மாதிரி ஒரு வேறு மாதிரி ஒரு ராயல் ஃபேமிலிஸ், கொஞ்சம் நம்ம நார்மல் சிஸ்டத்துக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு திருமண அமைப்பை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இவர் வந்து குழந்தை நட்சத்திரமாக எப்படி சிறப்பாக வளர்ந்து வந்தார் அப்படிங்கிறத பார்க்கணும்னா, இவரோட எட்டாம் அதிபதியான செவ்வாய் 11ல் இருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், திரு சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு கூட 11ஆம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தார். இவரோட எட்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். அது சிறப்பான யோகமான அமைப்பு தாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியான குரு எட்டாம் இடத்துல வரக்கூடிய அமைப்பும், ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒரு அந்த இன்வால்மெண்ட், ஒரு ஃபேம் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தி கொடுத்தது. இவர் வந்து ஒன்பதாம் இடத்துல கேது ஒரு பொதுவாகவே ஒன்பதாம் இடத்துல ராகு கேது இருந்தாலே, பொதுவாக ராகுவை காட்டிலும் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, அவங்க தந்தை கைட்னஸ், உங்கள் தந்தை வந்து நிறையா உங்களை வந்து ஒரு குருவாக இருந்து கைட் பண்ணுற மாதிரி ஒரு பாசிபிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நம்ம இதுக்கு முன்னாடி திரு ஆக்டர் விஜய் அவர்களோட ஜாதகத்தில் பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு 9ஆம் இடத்துல கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்பு இருக்கும். அவங்க தந்தை மூலமாக இவங்க வந்து அதே டிபார்ட்மெண்ட்டில் இவங்க வந்து ஒரு புகழ் பெறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தந்தையோட உதவி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். அதே மாதிரி இவரோட 10ஆம் அதிபதியான சனி 7ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடியது நல்ல சிறப்பான அமைப்பு தாங்க. இவர் நிச்சயமாக திரைத்துறை சார்ந்து மட்டும் இல்லாமல் அரசியல் சார்ந்தும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் இவருக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகள், அரசியல் ஈடுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இவருக்கு அரசியல் யோகம் நன்றாகவே இருக்கின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் ஈடுபட்டால் அதில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவாரா என்பதை காட்டிலும் அரசியலில் தேவையான வெற்றி அமைப்பை, தேவையான ஒரு முன்னேற்றமான பலன்களை இவர் ஏற்படுத்த முடியும். உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துவதற்கான அமைப்பு அரசியல் ஈடுபாட்டின் மூலமாக அவர் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றபடி எல்லா கிரக அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற மிக மிக நல்ல சிறப்பான யோகம் பொருந்திய ஜாதகம் தான். மீண்டும் மற்றொரு ஜாதகம் சார்ந்த பலன்களை உங்களை சந்திக்கின்றேன். இவரை போன்று வேறு யார் வேறு ஏதேனும் உச்ச நட்சத்திரம், ஒரு திரை மற்றும் மற்ற துறை சார்ந்த பிரபலங்கள் யாரேனும் ஜாதகம் சார்ந்த விளக்கம் தேவைப்பட்டால் நீங்கள் அது குறித்து பதிவிடலாம். அது சம்பந்தப்பட்ட ஜாதக அமைப்பு கிடைக்கப்படும் பட்சத்தில் அதை நான் பதிவிடுகின்றேன். மீண்டும் மற்றொரு ஜாதக விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.